பழனி அருகே முத்து பிரவீன்குமார் என்பவர் விபத்தில் சிக்கியதாக கூறி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்தவர் கொலை செய்யப்பட்டதாக கூறி மாரிமுத்து என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவரது மகன் முத்து பிரவீன்குமார், வயது 25. இவர் நேற்று நள்ளிரவு கருப்பனகவுண்டன் வலசு அருகே விபத்தில் சிக்கியதாக கூறி படுகாயங்களுடன் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிறிது நேரத்திலேயே சிகிச்சை பலனின்றி பிரவீன் முத்துக்குமார் உயிரிழந்தார். இந்நிலையில் பிரவீன் முத்துக்குமார் தலை, கழுத்து, கன்னம் ஆகிய பகுதிகளில் ஏற்பட்டுள்ள காயம் விபத்தால் ஏற்பட வாய்ப்பில்லை என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் முத்து பிரவீன்குமாரும் அவரது மனைவியின் முதல் கணவருமான மாரிமுத்து என்பவரும் இணைந்து நேற்று நள்ளிரவு பழனி அருகே உள்ள கருப்பனகவுண்டன் வலசு பகுதியில் மது அருந்தியதும், அப்போது அவர்கள் இருவரிடையே மதுபோதையில் தகராறு ஏற்பட்டதும், அப்போது முத்து பிரவீன்குமாரை மாரிமுத்து பாட்டிலால் கடுமையாக தாக்கியதும் தெரியவந்தது. மேலும் படுகாயத்துடன் போதையில் இருந்த முத்து பிரவீன்குமாரை அவ்வழியே சாலையில் வந்த ஒரு கார் மீது தள்ளிவிட்டதும் தெரியவந்தது. தொடர்ந்து முத்து பிரவீன்குமார் விபத்தில் சிக்கியதாக 108 ஆம்புலன்ஸிற்கு மாரிமுத்து தகவல் கொடுத்து பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதித்ததும் தெரியவந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி முத்து பிரவீன்குமார் உயிரிழந்தார். முத்து பிரவீன்குமார் மாரிமுத்து தாக்கியதில் உயிரிழந்தாரா அல்லது காரில் தள்ளிவிட்டு ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தாரா என்பது குறித்து தெளிவான விவரம் தெரிந்தவுடன் கொலையா விபத்தா என்று வழக்கு பதிவு செய்யப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து முத்து பிரவீன்குமாரை கொலை செய்த மாரிமுத்துவை போலீசார் கைது செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.